நாம என்னமோ நினைச்சோம், ஆனா 2K கிட்ஸும் அரசியல தெளிவாத்தான் இருக்கிறாங்க. நம்ம முன்னாள் மத்திய அமைச்சர் 2G புகழ் ஆ ராசா அவர்களை கூப்பிட்டு வச்சு கேள்வி மேல கேள்வியா கேட்டு துளைத்து எடுத்து திருப்பி அனுப்பியிருக்கிறாங்க இளைய ஜென் தலைமுறையும். இந்த டிவி சேனல்லாம் ஆதிக்கம் அதிகமானதுக்கு அப்புறம் நிறைய விவாத நிகழ்ச்சிகள்லாம் நடக்குது. அது வெவ்வேறு வடிவத்துல நடக்குது. அப்படியான ஒரு வடிவத்துல ஆ ராசா அவர்கள்ட்ட கல்லூரி மாணவர்கள் கேள்வி கேட்க ஆ ராசா அவர்கள் பதிலளிப்பது போல ஒரு நிகழ்வு. ஆ ராசா எப்பயுமே தன்னை ஒரு அதி புத்திசாலியா நினைச்சுப்பாரு. இன்னொன்னு வந்து ஆ ராசா, தமிழன் பிரசன்னான்றவங்களாம் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லாம வேற விதமா ஒரு பதிலை சொல்லி தப்பிச்சு போயிடலாம், அந்த திறமை நமக்குள்ளார இருக்கு, அதையும் மீறி செய்தி சேனல்கள் ஒளிபரப்பு பார்த்துச்சுன்னா அதை மிரட்டி கிரட்டி அதை கட் பண்ணி போட சொல்லிடலான்ற அசாத்திய திறமை கொண்டவர்கள். அப்படியாப்பட்டவர்கள் தான் இந்த ஜென் தலைமுறை கிட்ட சிக்கி சின்னாபனமாயிருக்கிறாங்க. ஒரு காணொலியை நான் பார்க்க நேர்ந்துச்சு. அந்த காணொலியில 2K kids தான், கல்லூரி மாணவர் தான். அவர் வந்து ஆராசா பத்தி ஒரு கேள்வி கேட்டார். சமீப காலமாக அரசு ஊழியர்கள், ஒப்பந்த பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள், ஆசிரியர்கள், செவிலியர்கள்னு அத்தனை பேருமே அரசுக்கு எதிரான போராட்டம், அரசுக்கு எதிரான போராட்டம் இல்ல, திமுகவினுடைய பொய் வாக்குறுதிக்கு எதிரான போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. நம்மளுமே பார்த்திருந்தோம். அதுல ஒரு சில பேருக்கு ஒரு சொற்ப நிவாரணமும் கூட கிடைச்சது, ஏதோ ஒரு ஆறுதல் வெற்றியாவது கிடைச்சது. ஆனால் ஒரு பிரிவினருக்கு அது ஆறுதல் வெற்றி கூட கிடைக்கல. அதைத்தான் ஒரு மாணவர் தெளிவா கேள்வி கேட்டிருந்தாரு. என்னன்னா, ஆசிரியர்களை கூப்பிட்டு வச்சு நீங்க பேச்சுவார்த்தை நடத்தி பழைய ஓய்வூதிய திட்டம், அதிலே பித்தலாட்டம் இருக்கு, அதை அடுத்து பேசுவோம். ஆனால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அழிக்கிறேன்னு சொல்லி அவர்களை அமைதிப்படுத்துறீங்க. ஆனா தூய்மை பணியாளர்களை கூப்பிட்டு வச்சு கூட நீங்க பேசல. அவர்களுக்கு எவ்வளவு நெருக்கடியை கொடுத்தீங்க, கைது நடவடிக்கை பாஞ்சது. சேகர் பாபு அவர்கள் மற்றும் மேயர்லாம் அதுல நடந்துகிட்ட நடவடிக்கை நம்மளே பார்த்தோம். இதை ஆதங்கமாக நீங்க என்ன ஆசிரியர்கள்னா ஒரு பார்வை, தூய்மை பணியாளர்கள்னா ஒரு பார்வை, அப்ப இதுல என்ன சமூக நீதி இருக்கு? அவர்கள்லாம் மேல்தட்டு மக்கள், தூய்மை பணியாளர்கள்லாம் கீழ்த்தட்டு மக்கள்ன்ற மாதிரி நீங்க பிரிவினை பார்க்கறீங்களா? சமூக நீதி சமூக நீதி வாய்க்கிலேயே பேசக்கூடிய திமுக பிரிவினை பார்க்குதானே ஒரு சவுக்கடி கேள்விய அவரு ஆராசா கிட்ட கேட்டார். ஆராசா இதுக்கு என்ன பதில் கொடுத்திருக்கணும்? ஆராசா இதற்கு உரிய பதில அவரும், ஏன்னா நான் பட்டியல் சமுதாயத்திலிருந்து வந்து மத்திய அமைச்சரான அப்படின்னு இவர் வைத்து திமுக அரசியல் பண்ணுது, இவரும் அதை பிரகடனப்படுத்திக்கிறார். ஆனா எப்ப 98ல பாமக கட்சி ஆரம்பிச்ச 9 வருஷத்துல பாமக ஒரு மத்திய அமைச்சரை பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர் அனுப்புனதுக்கு அப்புறம் தான் அந்த தேதிக்கு 50 வருஷத்துக்கு மேலாக இருந்தக்கூடிய திமுக ஒரு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர் மத்திய அமைச்சராக்குச்சு. ஒரு நெருக்கடி, அது வேற கதை, அதையுமே விட்டுடுவோம். ஆராசா என்ன பதில் சொல்றாரு தெரியுமா? நீங்க ஏன் அவசரப்படுறீங்க, அவசரப்படாதீங்க, பணி ஆசிரியர்களுக்கு உரிய நிவாரணம் கிடைச்சிருச்சு, இது பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு, கொடுத்துருவோம். எப்ப ஒப்பந்த பணியாளர்கள் ஆசிரியர்கள்லாம் போராட ஆரம்பிச்சு ஒரு மாசத்துல அவர்களுக்கு தீர்வு கிடைக்குது. ஆனால் தூய்மை பணியாளர்கள் போராடிட்டு இருக்கிறது எப்ப? கிட்டத்தட்ட 8 மாதங்களாக போராடிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு இன்னைய வரைக்கும் தீர்வு கிடைக்கல. அதான் எப்படி பூசி முழுகார ஆராசா, வெயிட் பண்ணுங்க, எத்தனை நாள் வரைக்கும்? இப்ப 4.75 வருஷம் வெயிட் பண்ண வச்சீங்க.
இன்னும் நீங்க அடுத்த ஓட்டு போடுங்க, இன்னும் ஒரு 5 வருஷம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்களா? புரியல. இன்னொன்னு தெளிவா பார்த்துக்கணும், அவர்கள் கேட்பது திமுக கொடுத்த வாக்குறுதிக்கு எதிராக. இன்னொன்னுதான் சவுக்கடி கேள்வி, இன்னொன்னுதான் சவுக்கடி கேள்வி. மணிப்பூருக்கு ஏன் பிரதமர் போகல, மணிப்பூருக்கு ஏன் பிரதமர் போகலன்னு பெரிய ஒரு பிரச்சாரத்தை திமுக கையில எடுத்துச்சு. வேங்கை வயலுக்கு ஏன் சார் முதல்வர் போகல அப்படின்னு அந்த மாணவர் கேட்ட கேள்விக்கு கொஞ்சம் யோசிக்காம ஆராசா அவர்கள் கம்பு சுத்த, மணிப்பூர் விஷயமும் வேங்கை வயல் விஷயமும் ஒன்றா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப இது அநியாயம் இல்லையா? இது அநீதி இல்லையா? பட்டர் சமுதாயத்து மக்கள் இதை கேட்க மாட்டாங்களா? இது அநீதி கிடையாதா? அதற்கு அந்த மாணவன் கேட்டாங்க, சமூக அநீதினா எல்லா அநீதி தான். அது என்ன சமூக அநீதியில பெருசு, சமூக அநீதியில சிறுசு, குடிக்கிற தண்ணியில மலத்தை கலந்தது சமூக அநீதி இல்லையா அப்படின்ற கேள்வி இருந்தப்ப எல்லாரும் மாணவர்கள் கை தட்டுறாங்க, கை தட்டாதீங்க கை தட்டாதீங்கன்னு இவரு பதறாரு. இந்த இளைய சமுதாயத்திடம் திமுக சிக்கி தவிக்கக்கூடிய காலத்துக்கு வந்திருக்கு. 75 ஆண்டு காலம் இந்த தமிழ் சமுதாயத்தை ஏமாற்றியது போல இனியும் ஏமாற்ற முடியாத இந்த திமுகவால் என்கின்ற நம்பிக்கையை நமக்கு இந்த விவாத நிகழ்ச்சி உள்ளபடியாகவே கொடுத்திருக்கு.